அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு தலைப்பு வந்து இறை திருப்திக்காக தம்மையே தியாகம் செய்தவர்கள். இறையுடைய திருப்தி, இறைவனுடைய திருப்திக்காக தன்னையே தியாகம் செய்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். சுஹைப் ரலி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றபோது அவர்களை மக்காவாசிகள் பின்தொடர்ந்தனர். அப்போது சுஹைப் ரலி அவர்கள் தன் அம்பு கூட்டிலிருந்து அம்பு கூட்டிலிருந்து நாற்பது அம்புகளை வெளியே எடுத்து உங்களில் ஒருவருக்கொரு உங்களில் அந்த அம்புக்குறி அம்புக்கூட்டிலிருந்து நாற்பது அம்புகளை வெளியே எடுத்து உங்களில் ஒவ்வொருவரும் தம் அம்புகளை பயன்படுத்தும் வரை நீங்கள் என்னை தொட முடியாது. பின்னர் நான் எனது வாளின் பக்கம் போராடத் திரும்புவேன். நான் வலிமையுள்ள மனிதன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் மக்காவில் இரண்டு அடிமைகளை விட்டு விட்டு வந்துள்ளேன். அவர்கள் உங்களுக்குரியவர்கள் என்று கூறினார். அப்போதுதான் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி தம்மையே சமர்ப்பித்து விடும் மனிதர்களும் இருக்கின்றனர் என்ற வசனம் இறங்கியது. அல்ஹம்துலில்லாஹ். இவர் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டதுனால தான் இந்த வசனம் அல்ஹம்துலில்லாஹ் இறங்கியிருக்கு. அதான் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அன்பை பெறணும்னே அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் பண்ணின மனிதர்கள், அந்த மனிதர்களுக்காக இந்த ஒரு வசனம் வந்து சமர்ப்பித்து விடும் மனிதர்களும் இருக்கின்றனர் என்ற இவ்வசனம் இறங்கியது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைபை பார்த்தபோது, அபு யஹ்யா, நீங்கள் செய்தது லாபமிக்க வியாபாரம் என்று கூறிவிட்டு இந்த வசனத்தை ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதான் இந்த ஒரு வசனம் வந்து சொன்னதுனால தான் இப்படி அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு செயலை செஞ்சாதான் எப்பவுமே அதுக்கேற்ற, நீங்கள் ஏதாவது தப்பான ஒரு விஷயம் செஞ்சால் அதுக்கேற்ற சரியான ஒரு இதை அல்லாஹ் வந்து நமக்கு வசனமாக இறக்கி வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். நபிக்கிட்ட ஒரு சஹாபாக்கள் கேட்கும் பொழுதும் நபிக்கு அல்லாஹ் அல்லாஹ் கட்டளையிடாமல் எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அதனால நபிக்கு அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னதுனால தான் அதை சஹாபாக்கள்கிட்ட மக்கள்கிட்ட நபிகள் நாயகம் தெளிவுபடுத்துவாங்க. அந்த மாதிரி சொன்ன ஒரு விஷயம்தான் ஒவ்வொன்றும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இன்சிடெண்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு செயல் நடக்கும் பொழுதும் அப்போதைக்கு அல்லாஹ் அதுக்கேற்ற ஃபேவராக ஒவ்வொரு வகையையும் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் இறக்குனான். அதைத்தான் சஹாபாக்கள் ஒரு முடிவு, சஹாபாக்கள் வந்து நபிகள் நாயகத்துக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி ஒரு சில விஷயத்தை கேட்டாலும் நபிகள் நாயகம் இறை தூதர் தான். அவங்க அல்லாஹ் கட்டளை இடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகாரப்பூர்வமாக சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அல்லாஹ் வந்து நபிகள் நாயகம் வந்து இந்த மாதிரி கேட்கும் பொழுது எனக்கு இதுக்கு பதில் தெரியலன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால அல்லாஹ் வந்து இதுக்கேற்ற வசனத்தை இறக்குனா அந்த ந- சஹாபாக்கள்கிட்ட சொன்னால் சஹாபாக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி இறக்குன ஒரு விஷயம்தான் இந்த திருக்குர்ஆன். அல்ஹம்துலில்லாஹ், அது மனிதர்களுக்கு எவ்வளோ இப்போ யூஸ் ஆகாது யூஸ் ஆகுது பாருங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அற்புத ஒரு புத்தகம் இந்த திருக்குர்ஆன். உலக மக்கள் அனைவருக்காகவும் கொடுத்த இந்த குரானை அல்ஹம்துலில்லாஹ் உள்ள அர்த்தத்தோட புரிஞ்சு அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம இறைவன் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்ட அற்புதமானவன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்டா கண்டிப்பாக தேவையில்லாத வீண் விரயமான விஷயத்தில் ஈடுபடாமல் உண்மை நிலவரத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த இந்த அற்புத பொக்கிஷமான இந்த குரானை முழுமையாக தெரிஞ்சு புரிஞ்சு ஓத முயற்சி பண்ணுங்க. ரமலானில் இன்னும் அதிகமாக எடுத்து ஒவ்வொரு எழுத்துக்கும் நூறு மடங்கு நன்மையை ரமலான் மாதத்தில் கொடுப்பான். அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மையை ம சாதாரண நாட்களில் கொடுத்தாலும் ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு எழுத்துக்கும் நூறு மடங்கு நன்மையை அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய ரஜக்குமிக்க மாதம். அதனால் ரஹமத்தை அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை ஒவ்வொரு மனிதர்களும் மிஸ் பண்ணாமல் அல்லாஹ்வை முழுமையாக அல்லாவுக்காக மட்டுமே, அல்லாஹ் நோன்பு வச்சுட்டு டிவி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளாண்டுட்டு அப்படியே கழிக்காமல் அந்த அந்த நேரத்துலையாவது அல்லாட்ட துவா கேட்டு திக்ர் அதிகமாக ஓதி அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அதை ஓதி அல்லாட்ட இது பண்ண முயற்சி ஓத முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.